சார், அண்ணா பல்கலை விவகாரம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் அவர் வழக்குல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு சார். தண்டனை இன்னும் ஒரு வாரத்துல கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் பல தகவலாம் மறைக்கப்பட்டிருக்கு, அதற்கான உண்மை என்ன வெளியில வரல அப்படின்னு சொல்றாங்களே, உங்களோட கருத்து என்ன சார்?
இல்லை, 12 அடிப்படை 12 வழக்கு பிரிவுகளில் அவர் மீது போடப்பட்டதில் 11இல் நிரூபிக்கப்பட்டுள்ளது அவர் குற்றவாளி, தண்டனை ஜூன் 2ஆம் தேதி அறிவிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. என் பிரச்சனை, இவருக்கு தண்டனை கிடைத்தது அன்றைய சம்பவத்திற்கு ஓகே சார், சரியா? அன்னைக்கு அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு உள்ள ஒரு மாணவி தன் ஹாஸ்டல்ல இருந்துட்டு சாப்பிட்டு வர்றப்ப ஒரு திமுக காரன் உள்ள வந்து ஒரு குழந்தைய கை வச்சிருக்கான் சார், சரியா? அன்னைக்கு அவனுக்கு தண்டனை கிடைச்சிருச்சு சார். ஆனா அண்ணன் வெளியில சம்பவம் வந்து அன்னைக்கு என்ன சார் நியூஸ் வந்துச்சு? அவன் சம்பவத்தை முடிச்சிட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு போன் வந்துச்சு. அவர்கிட்ட பேசிட்டு சார் வச்சிடுறேன் சார் அப்படின்னு மிரட்டிட்டு வச்சிடுறேன் சார்னு சொல்லிட்டு வந்துட்டு அந்த பொண்ணு நான் ஊருக்கு போறேன்னு சொன்னப்ப இல்லை இங்கே தான் இருக்கணும், நான் எப்போ கூப்பிட்டாலும் வரணும், அந்த சாருக்கு அட்ஜஸ்ட் பண்ணணும்னு சொன்னதாகத்தான் செய்தி வந்தது. இதுதான் உண்மை. ஆச்சா, இந்த சம்பவம் இன்னைக்கு நடந்தது டிசம்பர் 23. டிசம்பர் 25 நம்ம கிறிஸ்துவ மதத்தை பொறுத்த வரைக்கும் இயேசுங்கிற அவங்க கதாபாத்திரத்துடைய பிறந்த நாள்னு கொண்டாடுவாங்க. அதோட இன்னொரு கதாபாத்திரமா சாண்டா கிளாஸ் வரும்பாங்க. சாண்டா கிளாஸ் வரல சார். அப்பாவுடைய தம்பி ஞானசேகரன் வந்து ஒரு குழந்தைய மேல அப்படி பண்ணிட்டான் சார். அவனுக்கு இன்னைக்கு தண்டனை கிடைச்சிருக்கு சார். அவனுக்கு எங்க இருந்து சார் தைரியம் வந்துச்சு? நீங்க ஒரு இடத்துல போய் இப்படி பண்ணிடுவீங்களா சார்? அதுவும் என்ன, அந்த எஃப்ஐஆர் போட்டப்ப என்ன சார் இருந்துச்சு? ஒரு இருட்டில் 8 மணிக்கு மேல சார், சாயந்தரம் 7:45 நீங்க அந்த மேப்பை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு திமுக ஊபி ஒரு பத்திரிகை தான் போட்டிருந்தது. அது மெயின் பில்டிங் பக்கத்துல பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி லெபரட்டரி இருக்கு, பக்கத்துல விவேகானந்தா ஆடிட்டோரியம் பக்கத்துல நடந்திருக்கு. கரெக்டா எங்க இருந்தா கேமரா வராதுன்னு தெரியிற அளவுக்கு அவனுக்கு அவ்வளவு நாலேஜ். அவன் ரெண்டாவது மனைவி விக்டோரியா அங்கேயே வேலை செய்யறாளாம், சரியா? அப்படிப்பட்டவன் இன்னைக்கு அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தது ஓகே சார். எனக்கு இன்னைக்கு தமிழ் இந்திய நீதிமன்றங்கள் அவ்வளவு எளிதாக மரண தண்டனை கொடுக்காது. கல்கட்டா ஆர்ஜிகர்களை கூட இதுதான் கொடுத்தாங்க, ஆயுள் தண்டனை தான் கொடுத்தாங்க. 97% என் நம்பிக்கை இவனுக்கு ஆயுள் தண்டனை தான் கிடைக்கும். மீறி கீழ் நீதிமன்றத்தில் கொடுத்தால் மேல அதுதான் வந்துடும், சரியா? அதுக்கப்புறம் அந்த தர்மபுரி பஸ் எரிப்பா இருக்கட்டும், இல்லாட்டி தினகரன் மதுரை ஆபீஸ்ல எரிச்சவங்களெல்லாம் அந்தந்த ஆளுங்கழகங்கள் வெளியில விட்டா மாதிரி இவனும் ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் வெளியிலையும் வந்துடலாம். ஆனா இவனுக்கு எங்க இருந்து சார் தைரியம் வந்துச்சு? இவனுக்கு மனைவி, இணைவி, துணைவிங்கிற மாதிரி 3 பொண்டாட்டி. அவன் வீடு கோயில் இடம் 2 ஏக்கர்ல 32 வீட்டுக்கு நடுவில் இவனும் கோயில் இடத்தையும் முன்னாடி இருக்கிறத அரசு புறம்போக்கு ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கானா. 3 மாடி சார். நீங்க இந்த ஆபீஸ்க்குள்ள எதையோ ஒரு இது வைக்கிறதுக்கு ஒரு சின்ன ஸ்லாப் போடுறதுக்காக ஒரு மூட்டை சிமெண்ட்டையும் ஒரு மூட்டை மண்ணை வாங்கினீங்கன்னா அங்கேருந்து கவுன்சிலர் ஆள் வந்து மிரட்டுவான். இவன் கோயில் இடத்த ஆக்குபை பண்ணி கட்டுற வரைக்கும் என்ன சார் பண்ணியிருக்காங்க? இவனுக்கு யார் சார் அந்த தைரியம் கொடுத்தது? அஃப்கோர்ஸ் அவன் அரெஸ்ட் ஆனப்புறம் போட்டோ வந்துச்சு.
மினிஸ்டரோட இருக்கிறது, துணை முதலமைச்சரோட இருக்கிற போட்டோஸ். அதுக்காக அந்த மினிஸ்டரை நான் சொல்ல மாட்டேன். அவர் மாசு வந்து அந்த ஏரியாவுடைய மாவட்ட செயலாளர், அவன் அந்த பகுதியில் இருக்கான். ஆனால் அந்த சார் இல்லாமல் இவன் பண்ணியிருப்பானா? ஏன்னா இந்த வீடியோ அவன் அரெஸ்ட் ஆன உடனே அவன் வீட்டு பக்கத்துல இருக்கிற மக்களை விசாரிச்சுட்டு ஒரு சேனல்ல, யூடியூப் சேனல்ல அந்த மக்கள் அவன் ஒரு வாட்ஸ்அப் குரூப் நடத்துறான், புதுசாக ஒரு புள்ளி கிடைச்சி மாட்டியிருக்கு அப்படின்னு போடுவானா. அதுக்கப்புறம் அந்த குரூப்ல புள்ளி வச்சா இன்னொரு பெய்டு குரூப் வச்சிருக்கானா, அதுல போட்டோ வீடியோக்கள் பகிரப்படுமாம். அதை தாண்டி பங்கு போடுவார்களான்னு தெரியாது. ஏன்னா அவர் பயந்து பேசியிருந்தார். ஏன்னா இது இன்னொன்னு, அந்த மாணவி அன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி தன்னுடைய நெருங்கிய வட்டத்துல பேசினப்ப இவங்களது அந்த மெயின் பில்டிங்க்கு வலது பக்கம் இருக்குன்னா இடது பக்கத்தில் கிட்டத்தட்ட இதே போல ஒரு சம்பவம் அதுக்கு ஒரு 2 நாள் முன்னாடி நடந்தது என்றும் தான் தான் கடைசி மாணவியாக இருக்கணும்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னு வந்துச்சு. இப்ப ஒரு அதுவும் ஞானசேகரனா, அது வேற ஒரு ஞானசேகரனா, எத்தனை ஞானசேகரன்கள் எத்தனை சார்கள் இருக்காங்க, இது எதுவுமே வெளியில வராம ஞானசேகரனுக்கு தண்டனை கிடைக்கிறது அதுவரை சரி. ஆனா அவனுக்கு எந்த தைரியத்துல ஒரு கவர்னர் மாளிகைக்கு எதிர்த்தாப்புல PM, அதாவது கரெக்டா அந்த இடம் பார்த்தீங்கன்னா நமது முதலமைச்சர் வீட்டுக்கும் கவர்னர் வீட்டுக்கும் நடுவில் இருக்கிற இடம். இன்னும் சொல்ல போனா அந்த பக்கம் இது அந்த ரோடுக்கு அந்த பக்கம் துரைமுருகன் சார் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கு. இந்த மாதிரி இடத்துல ஒருத்தனுக்கு எந்த தைரியம் சார் வந்தது? அவன் என்ன பிஸ்னஸ் பண்ணா? பிரியாணி கடை. அந்த பிரியாணி தள்ளு வண்டின்னு பரப்புனாங்க. அவன் தள்ளு வண்டியெல்லாம் நடத்தல சார். இது சர்தார் பட்டேல் ரோடு, கிண்டியிலேருந்து அடையார் போகிற அந்த ரோடு மேலே பிஆர்என் சன்ஸுக்கு பக்கத்தில் இருக்கிற கார்பரேஷன் இடத்துல வச்சு நடத்திட்டு இருந்தான். ஒரு முறை அங்கே உள்ளூர் திமுக காரன் அவனை விரட்ட அவனுக்கு நெருக்கமானோட சேர அங்கேயே வச்சிருந்தான். இவன் கைதாயிட்டான்னு தெரிஞ்ச உடனே அன்னைக்கு மத்தியானம் 24ஆம் தேதி இவனை கூட்டிட்டு போய் அரெஸ்ட் பண்றாங்க, விட்டுட்டாங்க. 25ஆம் தேதி காலையில அவன் தம்பி சொன்னதுக்கு அப்புறம் அரெஸ்ட் பண்ண உடனே மத்தியானம் போய் போலீஸ் அவன் வீட்டு வாசல்ல இருந்த திமுக கொடிக்கம்பம் எல்லாத்தையும் எடுத்துட்டு இந்த இடத்துல இருந்த பிரியாணி கடையும் நீக்கினாங்களாம். இப்ப இன்னொன்னு சொல்லப்படுகிறது, 24ஆம் தேதி இவன் அரெஸ்ட் ஆகி விசாரிக்கிறாங்க. இவன் சொன்னதுல எதுவும் சரியா வரல, இவனை தான் குற்றம் சாட்டுற மாதிரின்னு வெளியில விட்டாங்கன்னு வருது. ஆனால் அங்கிருந்து வரும் தகவல் இன்னும் சொல்ல போனால் அதிமுகவின் கோவை சத்தியன் சேனல்ல வந்து சொன்னது என்னன்னால், அந்த சாருக்கு வேண்டிய திமுகவின் உள்ளூர் தலைவர்கள் கூட்டமாக வந்து அவர் எப்படி சார் பிடிக்கலாம், அவர் ரொம்ப நல்லவர் சார் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போனார் அப்படின்னு சொன்னார். அப்ப அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை வெளில விடுங்க. அடுத்த நாள் அவர் தம்பி விசாரிக்கப்பட அவர்கிட்ட அதுக்குள்ள சில சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்து அதுல ஒரு சைடு கேமரால இவன் வந்துட்டு போன போட்டோவை காட்ட அந்த ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு இந்த ட்ரெஸ் என் வீட்டில் இருக்குன்னு காட்டினதுக்கு அப்புறம் தான் உறுதி செய்யப்பட்டதுன்னு நாங்கள் இதுதான் சொல்லப்பட்டது. ஆனா இதுக்கு நடுவில் கமிஷனர் சார் வந்து ஒரு பேட்டி கொடுக்குறார், சார் கிடையாது, போனு இதுல போட்டாங்க, என்ன ஏரோப்ளேன் மோடில் சார்.
ஏரோப்ளேன்.
இதெல்லாம் வந்து எனக்கே ஏரோப்ளேனில் மோடுறது தெரியாது சார். இப்போ நான் உங்ககிட்ட பேசுகிற போட சைலண்டில் தான் போடுவேன் 100க்கு 90%. இன்கமிங் அப்போ கூட ஏரோப்ளேன் மோடில் கூட வாட்ஸ்அப் கால் வருங்கிறாங்க, நான் செக் பண்ணதில்லை. சரியா? அவன் இன்கமிங் கால் அட்டன் பண்ணி பேசினான் தான் அன்னைக்கே ரெக்கார்ட் ஆச்சு. ஸோ எனவே சார், இதுக்கப்புறம் இன்னொரு இன்சிடென்ட் சின்னதாக ஒன்று நடந்தது சார். காரில் ஒரு போய் சேஸ் பண்ணிக்கிட்டு போனாங்க. அந்த காரில் என்ன இருந்துச்சு? முன்னாடி திமுக கட்டின கொடி. அந்த கார் யாருது, யார் அதில் இருந்தாங்க, ஃபோட்டோ வீடியோ இருந்து கூட பிடிக்கல. ஆனால் அந்த பெண்மணி வீட்டுக்கு அடுத்த நாள் 5 சேனல்ல இருந்து வீட்டுக்கு போனாங்க. போலீஸ் ஆஃபீஸ்ல இருந்து டிஜிபியே என்ன சொல்றாரு, அந்த கொடியை வச்சுக்கிட்டா செக் போஸ்ட்ல பிடிக்க மாட்டாங்கன்னு வச்சுக்கிட்டாங்க சார். நானும் எத்தனையோ தடவை என்கிட்ட கார் கிடையாது, நண்பர்களோட போயிருக்கேன். எந்த இதுலேயும் கட்சி கொடியை வச்சு பண்ண முடியாது சார். எம்பி எம்எல்ஏக்கு 2 கார் பர்மிட் உண்டு, ஒன்று அவருக்கு ஒன்று ஃபேமிலிக்கு. அவங்க ரொம்ப நாள் முன்னாடி வரைக்கும், ஒரு 5-6 வருஷம் முன்னாடி வரைக்கும் ஒரு ஜெராக்ஸ் எடுத்து 4-5 ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுப்பாங்க. அதை தவிர கட்சி கொடி கிடையாது. ஆனால் போலீஸ் கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து இது வருதுன்னா இதுக்கப்புறம் அவங்கள கையை விட்டாச்சு சார். ராத்திரி 12 மணிக்கு ஃபேமிலியோட ஒரு பொண்ணுங்களை மிரட்டினவங்களுக்கு எந்த தண்டனையும் கிடையாது. அதுக்கு முன்னாடி அண்ணா நகர்ல இருப்ப இதுக்கு சிபிஐக்கு போனப்போ தடுத்தீங்க, இன்னைக்கு வரைக்கும் தண்டனை வாங்கி தரல. இப்போ திராவிட செயல்னு ஒருத்தன், சாரி தெய்வ செயல்னு ஒருத்தன் திராவிட செயல் செஞ்சான். அவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து முதல்ல ரிஜிஸ்டர் போஸ்ட்ல அனுப்பிச்ச அப்பா அனுப்பிச்ச கம்ப்ளைண்ட் வச்சு எஃப்ஐஆர் போடுறாங்களாம். அந்த குழந்தை எஃப்ஐஆர் போடலன்னு சொல்லிட்டு மாணவி பிஏ படிக்குதான். அந்த மாணவி போய் நேரில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அப்பா சொன்னதான் எழுதுவாங்களா, இவங்க சொன்னதை எழுத மாட்டாங்களாம். அந்த தெய்வ செயல்ங்கிற அந்த திராவிட மாடல் இளைஞர் 40 வயசு இளைஞருக்கு ஏற்கனவே ஒரு கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆலையா. இந்த முஸ்லீம் குழந்தைக்கு கல்யாணம் ஆகி அவங்க பிரிஞ்சிருக்காங்களாம், அதுக்கு டைவர்ஸ் ஆலையா. அதனால இது ரெண்டாவது மனைவியா. இவங்களுக்கு ஏதோ உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டலில் போனால் மூணாவது மனைவியை பார்த்தாங்களாம். மனைவி, இணைவி, துணைவி எல்லாம் திராவிட செயலா இருக்கு. இந்த கம்ப்ளைண்ட்டை கொடுத்ததுக்கு அப்புறம் அவனை போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் ஹைகோர்ட்ல பெயில் கொடுத்துட்டாங்க சார். பெயில் யாருக்கு கொடுக்கலாம்? பெயில் கொடுத்தா என்ன சார் மினிமம் கண்டிஷன் கொடுக்கணும்? ஒரு 15 நாளைக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கையெழுத்து போடணும். ஆனா அது கூட போடல சார். ஏன்னா அவங்க போட்டிருக்கிற அந்த எஃப்ஐஆர்ல இருக்கிற டைப் ஆஃப் கம்ப்ளைண்ட், எந்தெந்த குற்றம், அதனால ஜட்ஜி எதையுமே கேட்கல சார். அதே நாளைக்கு 2 தீர்ப்பு வந்தது சார். சென்னை ஹைகோர்ட்டு ஹாலிடே பெஞ்சில் காலையில ஒரு பெஞ்சில் அந்த வழக்கு இது ஆளுநர் வழக்கில் கொடுத்த அந்த 2 ஜட்ஜி போட்டோவையும் போட்டு அவங்க ஜாதியை போட்டு திட்டிட்டு இருந்தாங்க. இந்த தீர்ப்பு இவருக்கு ஜாமீன் கொடுத்தது யாருன்னு பார்த்தால் திரு டாஸ்மாக் வழக்கில் முதல்ல அந்த ஸ்டே கொடுத்தாங்க பாருங்க, திமுகவின் அச்சரபாக்கம் எம்எல்ஏ, முன்னாள் எம்எல்ஏ உடைய மகன். ஏன் சார் இதை போடக்கூடாதா? திமுகவின் திராவிட தெய்வ செயலுக்கு திமுக முன்னாள் எம்எல்ஏ மகன் ஜட்ஜி கொடுத்தாருன்னு யாராவது அவர் ஜாதியோட போடலாமே போட்டோவோட. நான் இப்பயும் சொல்றேன், எனக்கு அந்த ஜட்ஜி மேல எந்த பிரச்சனையும் கிடையாது. இவங்க எந்த இதுல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களோ அதுல தான் எடுக்கணும் சார். இங்க திமுகல ஒருத்தன் தப்பு பண்ணா அவனை காப்பாத்துற மாதிரி எஃப்ஐஆர் போடுவீங்க. அந்த அச்சிரபாக்கம் பெண் குழந்தை கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே அதுல இருக்கிற அத்தனை போட்டோவை எல்லாத்தையும் எடுத்து திமுக ஐடி விங்காரன் ட்விட்டர்ல போடுறான் சார்.
இப்ப நீங்க சொல்ற அண்ணா பல்கலைக்கழகத்துல என்னாச்சு? எஃப்ஐஆர்ல அந்த பெண்ணுடைய பெயர், ஊரு, எந்த கிளாஸ்ல, எந்த பிரிவுல, கெமிஸ்ட்ரி, பயாலஜி எந்த பிரிவோ, எத்தனாவது வருஷம் படிக்கிறாங்க, அவங்க ஃபோன் நம்பரோட எஃப்ஐஆர் லீக் ஆகுது. அதே மாதிரி இந்த இந்த இது கார்லையும் சார், திமுக காரன் தப்பு பண்ணா பாதிக்கப்பட்டவர் பேரை லீக் பண்றீங்க, அவனை காப்பாத்துறதுக்கு எவ்வளவு வீக்கஸ்ட் செக்ஷன்ல போட முடியுமோ போடுறீங்க. இதுல பொள்ளாச்சி கேஸ்ல சிபிஐக்கு போச்சு, தண்டனை கொடுத்த உடனே அதை பெருமையா கொண்டாடுறாரு. அதை இப்ப கம்ப்ளைண்ட் வந்து 13வது நாள் சிபிஐக்கு கொடுத்துட்டார். நீங்க அண்ணா நகர் கேஸ்ல சிபிஐக்கு கொடுக்கலான்னு தீர்ப்பு வந்த உடனே ஒரு நாளைக்கு 40-50 லட்ச ரூபா வாங்குற 2 வக்கீலை வச்சுக்கிட்டு 4 ஹியரிங் வச்சு எஸ்ஐடி போட்டீங்க. இப்ப ஒரு வழக்கை முதல் 4-5 நாளில் தான் அத்தனை ஆதாரங்களும் கிடைக்கும். ஸோ மொதல் 4-5 நாள்ல கமிஷனர் வந்து சார் கிடையாதுன்னு சொல்லிட்டா இப்ப அந்த தீர்ப்பு தான் வந்திருக்கு. ஆனா இதுல என்னுடைய ஒரே வருத்தம், இந்த விஷயத்துல ஆரம்பத்தில் மிகச் சரியாக இந்த வழக்கை பெரிதாக்குனது. இப்ப எல்லாருமே அந்த காரை மறந்து போயிட்டோம், சரியா? ஆனால் இந்த வழக்கு ஓரளவுக்கு வந்ததுன்னு சொன்னால் அதற்கு மிக முக்கியமான காரணம் திரு annamalai அவர்கள். அந்த எஃப்ஐஆர்ல அந்த குழந்தை பேர்ல தப்பா இருக்கு, அந்த குழந்தை பேர் லீக் ஆயிடுச்சு, எப்படி இந்த மாதிரி எஃப்ஐஆர் போட்டீங்க அப்படின்னு அவர் எடுத்துக்கிட்டு இது விஷயம் சின்னதாயிடக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு ஒரு பெண்ணின் தகப்பனாக தன்னை அடிச்சு கொண்டார். அது சரி தவறுங்கிறது வேற விஷயம். பட் இதனாலதான் அது இந்திய அளவுல போச்சு. ஹைகோர்ட்டும் அதை எடுத்துக்கிட்டு சுயமோட்டோவாக அந்த குழந்தைக்கு 25 லட்சம் ரூபா கொடுத்தாங்க. சார், அந்த எஃப்ஐஆர் எப்படி லீக் ஆச்சு அப்படின்னு கேட்டு இது தவறான எஃப்ஐஆர் அப்லோடு பண்ணின அந்த போலீஸ்காரங்க சம்பளத்துல இருந்து 25 லட்சம் பிடிக்கணும்னாங்க. இது வரைக்கும் பிடிச்சாங்களா கொடுத்தாங்களான்னு தெரியாது. ஆனா இது வரைக்கும் உங்களுக்கு அந்த கமிஷனர் பேர்ல போட்டிருந்தது மாத்திரம் போய் ஸ்டே வாங்கினாங்க. ஆனா annamalai அதுக்கப்புறம் இன்னொரு பேட்டியில் என்ன சொன்னார், அந்த ஞானசேகரன் முன்னாடி 3 மாசம், அதுக்கப்புறமா 6 மாசம், அதுக்கப்புறமா என்கிட்ட கால் ரெக்கார்டை நான் வாங்கிட்டேன், எப்படி எஃப்ஐஆர் இல்லீகலா வாங்கினோ அதே மாதிரி இதையும் இல்லீகலா வாங்கிட்டேன், போலீஸ் சொல்லவில்லை என்றால் நான் வெளியிடுவேன் அப்படின்னாரு. அப்ப அந்த கைதான அன்றைக்கு அவர் கை கால் உடைக்கப்பட்டதுன்னாங்க. அன்றைக்கு அவர் 28 நிமிடம் ஒரு திமுக சாரிடம் பேசினார் அப்படின்னு சொன்னார். அப்ப ஏன் சார் இன்னைக்கு வரைக்கும் annamalai சார் வெளியிடல? இன்னொன்னு, கைதான அன்னைக்கு அவரு இது சம்பவத்தன்னைக்கு இதுல ஏரோப்ளேன் மோட்ல போட்டார், நீங்க ரிலீஸ் பண்ண இதை விடணும். அடுத்தது அரெஸ்டா கைதான பொழுது கை கால் உடைஞ்சதுன்னு நீங்க உடனே ஸ்டான்லியில வைக்கப்பட்டார். போன வாரம் விடுமுறை பெஞ்சில் ஒரு கேஸ் வந்தப்போ கை கால் உடைஞ்சி வந்த உடனே வழுக்கி விழுந்தான்னு சொன்னப்போ நீதிபதி கேட்டார், ஏன் சார் போலீஸ் ஸ்டேஷன் ஜெயிலில் இருக்கிற ஒரு இது டாய்லெட்டு கூட போலீஸ்காரருக்கு வழுக்க மாட்டேங்குது அப்படின்னார். இதுல 56 பேருக்கோ என்னமோ சொல்றாங்க ஒரு கணக்கு, நேற்றைக்கு ஒரு சேனல்ல பார்த்தேன். அவங்கள 55 பேர் அங்கேயே தான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாங்க. ஆனா ஞானசேகரன் ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலுக்கு போனார். இப்ப நான் அதுக்கு அடுத்தது அவர் வெளியில வந்ததுக்கு அப்புறம் போலீஸ் கஸ்டடி எடுத்து விசாரித்த பொழுது அவர் எனக்கு வலிப்பு வந்ததுன்னு சொன்னார் என்றும், அந்த வலிப்பு நடிக்கப்பட்டது, வேறொரு டாக்டரை கூட்டிட்டு வருவேன்னு ஒண்ணு பொய்ன்னு நிரூபணமாச்சு. இப்ப நான் கேட்கறது, ஸ்டான்லிக்கு எடுத்துட்டு போறதுக்கு முன்னாடி எடுத்த அவருடைய ஸ்கேன், இது எக்ஸ்ரே வெளியில விடணும். அங்க என்ன ட்ரீட்மெண்ட் 13 நாள் கொடுத்தாருன்னு வெளியில வரணும். இன்னொரு செய்தி, மாசு சாருடைய நட்பில் அவரை என்கவுண்டர் பண்ணலான்னு ஒன்று வந்துதான். ஏனால் ஒரு ganasekaran போல பல ஞானசேகரன்கள் இருப்பதாகவும் பல சார்கள் இன்வால்வ் ஆனதுனால இவனை வெளியில விட்டா நல்லது இல்லைன்ன உடனே இவனை என்கவுண்டர் பண்ணலான்னு ஐடியா பண்ண நேரத்தில் மாசு சார் தான் காப்பாத்தினார் அப்படி என்றும் ஒரு மூத்த பத்திரிகையாளர் சொன்னார். ஸோ இன்னைக்கு ஞானசேகரனுக்கு தண்டனை கிடைத்துள்ளது நல்லது. என்னை பொறுத்தவரை சட்டத்தின் பார்வையை பல நாட்களாக பார்ப்பவன் என்பதால் அவனுக்கு ஆயுள் தண்டனை தான் வாய்ப்பு. அப்படி மீறி கொடுத்தாலும் உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் போனால் அதுதான் வரும். ஆனால் இதுல அவனுக்கு பின்னாடி இருந்த சார்கள் மாட்டவில்லை என்றால் இது தமிழனுக்கு கிடைத்த தோல்வி. அந்த சார்கள் மாட்டணும், அவர்களுக்கு தண்டனை கிடைக்கணும்.